வேழமுகத்தோனை வணங்கி இந்த பதிவில் துலா ராசிக்குடைய அன்பர்களுக்கு உரிய தெய்வங்களையும் அதற்குரிய திருத்தலங்களையும் பற்றி விரிவாக பார்க்க உள்ளோம். ரிஷபம் மற்றும் துலாம் இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதியாக வருபவர் சுக்கிர பகவான் ஆகும். துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சனி பகவான் உச்சமடைகிறார். ராசி கட்டத்தில் ஏழாவது ராசியாக வருவது துலாம் ராசியாகும். இது ஒரு காற்று சார்ந்த ராசி, தராசு வடிவம் கொண்டது. துலா ராசியில் பிறந்தவர்கள் தராசு போல் எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டுவது போல் செயல்படுவார்கள். பொதுவாக சுக்கிர பகவான் சுப யோக பலன்களை கொடுப்பவர் ஆவார். ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிரன் சுப பலன் பெற்று அமைந்துவிட்டால் அவரது வாழ்க்கை அமோகமாக அமைந்துவிடும் என்பதில் ஐயமில்லை. ஏனெனில் சுக்கிரன் கலை, சொத்து, சுகம், ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதியாக வருவதால் இவர்கள் வெளிநாட்டு வாழ்க்கை, வசீகர தோற்றம், இசைஞானம், கலைத்திறன், உணவுப் பொருட்கள் விற்பனை, ஆபரண தொழில், வழக்கறிஞர் போன்ற தொழில்களில் பிரகாசிப்பவர்கள் ஆவார்கள். பொதுவாக இவர்கள் வாழ்க்கை ரசனையுடன் மகிழ்வாக வாழும் குணம் கொண்டவர்கள் ஆவார். அனைவரிடமும் மிகவும் இயல்பாக பழகும் குணமுடையவர்கள். ரிஷபராசியிலும் துலா ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தேவதையாக வருவதால் இவர்கள் வணங்கி வர வேண்டிய பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவது கும்பகோணம் மயிலாடுதுறை வழித்தடத்தில் உள்ள கஞ்சனூர் அக்னீஸ்வரர் சமேத கற்பக நாயகி கஷேத்திரமாகும். இங்கு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்து வர நன்மை உண்டாகும். துலா ராசி சுக்கிரனுக்கு மற்ற திருத்தலங்களாக வருவது ஸ்ரீரங்கம், அதற்கு அருகிலுள்ள காட்டழகிய நரசிம்ம பெருமாள். துலா ராசிக்குரிய நட்சத்திரங்கள் விசாகம் 1, 2, 3 பாதங்கள், சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஆகியவை ஆகும். முதலாவதாக விசாக நட்சத்திரம் கொண்டவர்கள் சென்று வர வேண்டிய திருத்தலங்களில் முதலாவதாக வருவது திருச்செந்தூரில் கோயில் கொண்ட சுப்பிரமணிய கஷேத்திரமாகும். திருத்தணியில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரை வணங்கி வருவதும் நலம் பயக்கும். விசாக நட்சத்திரத்திற்கு பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவது மதுரை மாவட்டம் சோழவந்தான் கிராமத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பால் இருக்கும் சனீஸ்வர பகவான் ஆவார். குழந்தையின்மை, சொத்து பிரச்சனை, உறவுகளில் சிக்கல் போன்றவற்றை தீர்த்து வைப்பவராக இந்த சனீஸ்வர பகவான் திகழ்கிறார். மேலும் முத்துக்குமார சுவாமி வீட்டிற்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் சென்று வருவது விசேஷமான நன்மைகள் கொடுக்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் கொண்டவர்கள் தரிசிக்க வேண்டிய ஸ்தலமாக விளங்கி வருவது சித்திரரத வல்லப பெருமாள் ஆகும். இக்கோயில் மதுரைக்கு அருகில் உள்ளது. இது பற்றிய விவரங்களை விரிவாக கன்னிராசிக்கு உரிய பதிவில் சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சென்று வர வேண்டிய திருத்தலமாக விளங்குவது சென்னைக்கு அருகிலுள்ள சித்துக்காடு ஸ்ரீ தத்தீஸ்வரர் கோவில் ஆகும். சிவபெருமான் இங்கு ஸ்ரீ பிரசூன குந்தலாம்பிகை சமேதராக எழுந்தருளியிருக்கிறார். இங்கு சுவாமிக்கு விசேஷமாக நெல்லிக்கனி சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த பதிவை நிறைவு செய்யும் முன் சுக்கிரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாராம் பார்கவம் பிரணமாம்யகம்.